வணக்கம். நான் இன்னைக்கு எத பத்தி பேச போறேன் அப்படின்னா, உங்க பர்ஸ்ல பணம் தங்கவே இல்லையா? அந்த ஏதாவது பணம் வந்தா அந்த பணம் வந்து அந்த பர்ஸ்ல நிக்க மாட்டுக்கா? ஏதாவது செலவாயிக்கிட்டே இருக்கா? அப்படின்னா, நான் சொல்ற ஒரு சில டிப்ஸ நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, கண்டிப்பா உங்க பர்ஸும் எப்பவும் பணம் அதுல இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நான் சொல்ற இந்த மாதிரி நீங்க பண்ணீங்க அப்படின்னா, கண்டிப்பா நல்லதுங்க. இப்போ நான் சொல்றத நீங்க ஃபாலோ பண்ணுங்க. உங்ககிட்ட பிளாக் கலர்ல பர்ஸ் இருந்தது அப்படின்னா, தயவு செய்து மாத்திருங்க. ஏன்னா பிளாக் கலர் பர்ஸ் இருக்கவே கூடாது. பிளாக் கலர் வந்து சனி பகவானுக்கு உகந்தது. அதனால கண்டிப்பா அதுல பணம் தங்கவே செய்யாது. நீங்க எத்தனை ஆயிரம் அந்த பர்ஸுக்குள்ள வச்சாலும் சரி, கண்டிப்பா அது நிக்கவே செய்யாது. அதனால நீங்க அதையும் பண்ணாதீங்க. முதல்ல பிளாக் கலர் பர்ஸை இருந்துச்சு அப்படின்னா, லேடிஸா இருந்தாலும் ஓகே, ஜென்ஸா இருந்தாலும் ஓகே, கண்டிப்பா மாத்திருங்க. அதுக்கப்புறம் இத்து போன பர்ஸு, தோல் உறிஞ்சி அந்த மாதிரி ஓட்டை விழுந்து ஒரு சில பேர் ரொம்ப வருஷமா அந்த பர்ஸை வச்சிருப்பாங்க. அதையும் வைக்காதீங்க. ஏன்னா மகாலட்சுமி வைக்கிற இது நீட்டா இருக்கணும். நம்ம வீட்ல ஒரு ஜுவல்ஸ் எதுவும் வாங்கினோம் அப்படின்னா தூக்கி முக்குல கொண்டு போட்டுருவோமா? இல்ல ஏதாவது ஒரு பேப்பர்ல சுத்தி பீரோல எங்கேயாவது வைப்போமா? அப்படி கிடையாதுல்ல. எவ்வளோ சேஃப்டியா அதை பாதுகாப்பா எவ்வளோ அழகா பீரோல கொண்டு வைக்கிறோம். அதே மாதிரி தானே நம்ம மகாலட்சுமியை கண்டிப்பா நம்ம கொண்டுட்டு போறோம். நம்ம வெளியே எங்கேயும் போறோம் அப்படின்னா கண்டிப்பா அதை நம்ம யூஸ் பண்ற பர்ஸ்ல எவ்வளோ நீட்டா அதை வச்சுக்கணும். அப்படிங்கும்போது அந்த பர்ஸ் வந்து நீட்டா இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. அதுக்கப்புறம் நீங்க அந்த பர்ஸோட கலர் முக்கியம். ஒரு சில பேர் நீங்க நான் சொன்ன மாதிரி பிளாக் கலர் யூஸ் பண்ணுங்க. தயவு செய்து அதை யூஸ் பண்ணாதீங்க. நான் சொல்ற இப்ப கலர்லாம் கண்டிப்பா சொல்றேன், ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்ல, குபேரனுக்கு வந்து கிரீன் கலர் உகந்தது. அப்படிங்கும்போது நீங்க கிரீன் கலர் பர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஒயிட் கலர் வந்து சந்திரன், அதனால நீங்க ஒயிட் கலர் பர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அதை யூஸ் பண்ணிக்கலாம். மெரூன், ரெட் இந்த மாதிரி வந்து அம்மனுக்கு உகந்த கலர், அதனால நீங்க அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லோ கலர் வந்து குரு பகவானுக்கு உகந்தது, அதனால நீங்க எல்லோ கலர், கோல்டன் கலர் இந்த மாதிரி கலரும் கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்ன இந்த கலர்லாம் நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா பணம் ஈர்ப்பு தன்மை அதிகமா இருக்கும். ஓகேங்க, இப்போ பழைய பர்ஸை தூர போட்டீங்க, இப்போ புதுசா கலரும் சூஸ் பண்ணிட்டீங்க. இப்போ போய் நேரா போய் கடையில போய் ஒரு பர்ஸ் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா வாங்காதீங்க. உங்களுக்கு லக்கியா யாராவது ஒருத்தங்க இருப்பாங்க. ஒண்ணு உங்க ஹஸ்பண்டா இருக்கலாம், அல்லது உங்க ஒய்ஃபா இருக்கலாம், உங்க குழந்தைங்களா இருக்கலாம், உங்க ஃப்ரெண்டோ யாராவது ஒருத்தங்க கண்டிப்பா உங்க லக்கியா இருக்கலாம். இவங்க கையால வாங்கினோம் அப்படின்னா கண்டிப்பா அது ராசியா இருக்கும், எனக்கு இவங்க கையால வாங்கினோம் அப்படின்னா கண்டிப்பா எனக்கு பணம் ஏதாவது சேரும் அப்படின்னு சொல்லி உங்களுக்குன்னு யாராவது ஒரு லக்கியா யாராவது ஒருத்தங்க இருப்பாங்க. அவங்கள நீங்க அந்த பர்ஸை வாங்கி தர சொல்லுங்க. நீங்க காசு கொடுத்தாலும் சரி, அல்லது அவங்க காசு போட்டு உங்களுக்கு வாங்கி கொடுத்தாலும் சரி, கண்டிப்பா அவங்கள ஒரு பர்ஸ் வாங்கி தர சொல்லுங்க. அதுவும் வெள்ளிக்கிழமை உங்க கையில அந்த பர்ஸ் கிடைக்கிற மாதிரி பார்க்க சொல்லுங்க. சரிங்க, இப்ப அவங்க உங்களுக்கு பர்ஸும் வாங்கி கொடுத்துட்டாங்க. ஆனா அந்த பர்ஸுக்குள்ள வந்து ஒரு 10 ரூபாயாவது நீங்க கண்டிப்பா அது உள்ள வச்சு வாங்குங்க. 10 ரூபாயோ 50 ரூபாயோ 100 ரூபாயோ அவங்கள அது உள்ள வச்சு அவங்க கையால வச்சு உங்களுக்கு அதை வெள்ளிக்கிழமை கொடுக்குற மாதிரி பார்க்க சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை டைம் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா 6 to 7, மதியம் 1 to 2, 8 to 9 இந்த டைமில் உங்கள் கையில் அவங்க அந்த பர்ஸில் அந்த பணத்தை வச்சு உங்கள் கையில் அதை கொடுக்குற மாதிரி நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, இப்படி உங்கள் கையால் அவங்க கையால் அதை உங்களுக்கு கொடுத்து அதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக சொல்கிறேன், பணம் ரெட்டிப்பாகும். அவங்க கையால் நீங்கள் வாங்கியிருக்கீங்க, அதுவும் வெள்ளிக்கிழமை வாங்கியிருக்கீங்க, அந்த தெய்வங்களுக்கு உகந்த கலரில் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக அதில் பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்க, பழைய பர்ஸை தூர போட்டிங்க, கலரும் சூஸ் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு பிடிச்சவங்களும் வாங்கி தந்துட்டாங்க, அதில் வந்து பணமும் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அதுவும் வெள்ளிக்கிழமையே உங்கள் கையில் வந்துருச்சுங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதில் வந்து தேவையில்லாமல் இரும்பு சம்மந்தப்பட்டது எதையும் பர்ஸில் தயவு செய்து வைக்காதீங்க. ஏன்னா இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் ஏதாவது வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அது சனி பகவானுக்கு இருந்தது, கண்டிப்பாக பணம் ஈர்க்கவே முடியாது. ஒரு சில பேர் மொபைல் சிம் ஓப்பன் பண்ணுறதுக்காக ஒரு பின்னு வச்சுருப்பீங்க, கண்டிப்பாக அதையும் அந்த பர்ஸுக்குள்ளே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க, அதுவும் இரும்பு பொருள் தான். அதனால் நீங்கள் அதையும் அந்த பர்ஸ்லேருந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அப்புறம் ஊக்கு வைக்கிறது, அதுக்கப்புறம் வேறு இந்த மாதிரி எதையுமே நீங்கள் அதில் வைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, ஞாபகார்த்தமாக ஒரு சில பேர் வந்து இறந்தவங்க ஃபோட்டோ, யாராவது அவங்களோட ஃபோட்டோவை அந்த பர்ஸுக்குள்ளே வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வைப்பாங்க. வைக்காதீங்க. ஏன்னா பணம் வைக்கிற இடம், அதில் வந்து இறந்தவங்களோட ஃபோட்டோவை கண்டிப்பாக வைக்கக்கூடாது. நம்ம வீட்டு பூஜை ரூம்லேயே அதை வைக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு அவங்களுக்குன்னு தெற்கு திசையில் நான் தெற்க பார்க்குறாப்புல ஃபோட்டோவை வச்சு நம்ம பூஜை பண்ணிகிட்ருக்கோம். அப்படிங்கும்போது அந்த பர்ஸுக்குள்ளே மகாலட்சுமி இருக்கும்போது அதில் வந்து நீங்கள் இறந்தவங்க ஃபோட்டோ கண்டிப்பாக வைக்கக்கூடாதுங்க. இப்படியும் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் பணம் தங்கவே தங்காதுங்க. நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த தப்பையும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக தங்காதுங்க பணம். ஓகே, பர்ஸில் நான் சொன்ன மாதிரி வச்சுட்டீங்க. அதுக்கப்புறம் அந்த பர்ஸில் வந்து பச்சை கற்பூரம் கொஞ்சமாக ஒரு சின்ன பீஸ் போட்டு வச்சுக்கோங்க. கிராம்பு போட்டுக்கோங்க, ஏலக்காய் போட்டுக்கோங்க. இது வந்து ஓப்பனாக அந்த பர்ஸுக்குள்ளேயே எப்பவும் இருக்கிற மாதிரி ஒரு குட்டி பவுச் மாதிரி அது உள்ளேயே இருக்கும்ல, ஜென்ஸ்க்கோ லேடிஸ்க்கோ அவங்க வந்து பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் இதை வந்து அந்த பவுச்சுக்குள்ளேயே எப்பவும் இருக்கிற மாதிரி ஓப்பனில் அப்படி வச்சுக்கோங்க. அந்த ஸ்மெல் வந்து கண்டிப்பாக பணம் ஈர்ப்பு தன்மை அதிகமாகும். நீங்கள் எங்கே போனாலும் காரியம் சக்ஸஸ் ஆகுங்க. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு அது வீண் செலவுகள் வராது, பணம் ஈர்க்க தான் செய்யும். இந்த ஸ்மெல் ஃபுல்லாகவே மகாலட்சுமிக்கு உகந்தது. இது கற்பனை அல்ல, கண்டிப்பாக உண்மை. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வச்சுட்டு பர்ஸையும் நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகேங்க, பர்ஸை வாங்கிட்டீங்க, எல்லாமே செஞ்சுட்டீங்க. தயவு செய்து ஜென்ஸாக இருந்தீங்க அப்படின்னா பேண்ட் பாக்கெட்டுக்கு பின்னாடி வைக்கவே கூடாதுங்க. உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வைக்கவே கூடாது. ஏன்னா நீங்கள் சைட் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க, ஆனால் பேக் சைடு கண்டிப்பாக வைக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் அது உள்ளே இருக்கிறது மகாலட்சுமி, பணம்னாலே கண்டிப்பாக மகாலட்சுமிங்க. அதை போய் அவமதிக்கிற மாதிரி பின்னாடி வச்சுட்டு அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. எல்லாருமே அதை தான் பண்ணுறீங்க, அதனால தான் நமக்கு பணம் தங்க மாட்டுக்கு. நீங்கள் ஷர்ட் போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஷர்ட்டோட பாக்கெட்டில் ஒரு 10 ரூபாயாவது நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. அந்த பாக்கெட்டையும் நீங்கள் எம்டியாக வைக்கக்கூடாது. ஏன்னா ஷர்ட்டில் பாக்கெட் வைக்கிறதே பணம் வைக்கிறதுக்காக தான் தைக்கிறது. அதை வந்து நீங்கள் எம்டியாக எப்போவுமே வைக்காதீங்க. அந்த ஷர்ட் பாக்கெட்டில் கண்டிப்பாக ஒரு 10 ரூபாயாவது இருக்கிற மாதிரி வைங்க.
இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் பணம் வருமா அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இதையும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா பர்ஸை வந்து எப்போவுமே எம்டியாக வைக்கக்கூடாது. அதாவது தொடச்ச மணிக்கு பர்ஸை வைக்கவே செய்யாதீங்க. இப்போ ஃபோன் வந்துருச்சு, கிரெடிட் கார்டு வந்துருச்சு, ஏடிஎம் கார்டு இருக்குது அப்படிங்கிறதுனால பர்ஸில் பணமே கண்டிப்பாக வைக்க மாட்டோம். அப்படி வைக்காதீங்க. ஏன்னா பணம் அதில் 10 ரூபாயாவது கண்டிப்பாக அதில் இருக்கணும். ஏன்னா பணத்தை வச்சு தான் பணத்தை ஈர்ப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து தயவு செய்து பணத்தை வைக்காமல் பர்ஸில் காலியாக வச்சிட்ருக்காதீங்க. அந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இது எல்லாமே பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குது. அதில் வந்து நீங்கள் பணம் இல்லாமல் ஈர்க்கும் அப்படின்னா கண்டிப்பாக ஈர்க்காது. பணமும் அதில் இருக்கணும். மினிமம் ஒரு 10 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா அந்த மாதிரியாவது அந்த பர்ஸை கண்டிப்பாக நீங்கள் வச்சுருங்க. என்கிட்ட கார்டு இருக்குது, கிரெடிட் கார்டு இருக்குது, ஏடிஎம் கார்டு இருக்குது, நான் ஃபோன் தான் வச்சுருக்கேன், இதை வச்சே நான் பண்ணிப்பேன் பணம் அப்படின்னு சொன்னால் தயவு செய்து அதை பண்ணாதீங்க. ஏன்னா கண்டிப்பாக அந்த பர்ஸை வந்து தொடச்ச மணிக்கு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக பணம் தங்காது, தொடச்ச மணிக்கே தான் போயிடும். அதனால் 10 ரூபா, 20 ரூபா ஏதாவது முடிஞ்ச காசை அந்த பர்ஸில் நீங்கள் எப்போவுமே அந்த பர்ஸில் அந்த காசை செலவே பண்ணாட்டாலும் ஓகே, அந்த பர்ஸில் எப்போவுமே அதில் இருக்கிறாப்புல பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக நான் சொல்கிற இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பணம் பெருகிக்கிட்டே இருக்கும். இது என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். அதனால் இதை இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் பர்ஸ் எப்போவுமே பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு கரெக்டாக இருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.